Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Vishal இருக்கார்ல, டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ல நான் இருக்க போறேன்ப்பா, நான் வந்து களமிறங்குறேன், அவர் சொன்னாதான் வருவேன், கரெக்டான டைம்ல வருவேன், வந்தா வருவேன் அப்படின்லாம் இல்லை, நான் சொல்லலை, வர்றேன் அப்படின்னு சொல்றேன் அப்படின்லாம் சொல்லி ரஜினியை இன்டைரக்டா அட்டாக் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்லாம் இருக்க, இப்போ வந்து இன்னைக்கு எலெக்ஷன்ல இன்னைக்கு அவர் ஓட்டு போடுறதுக்கு சைக்கிள்ல வந்திருக்கிறாருப்பா. என்னப்பா விஜய் வந்து அரசியலுக்கு வந்தாரு, இவரு வரேங்கிறாரு. விஜய் வந்து சைக்கிள்ல போன தடவை வந்து ஓட்டு போட்டாரு, இப்ப இவருமே வந்து ஓட்டு போடுறதுக்கு சைக்கிள்ல வந்திருக்காரு. ஒரு வேளை வந்து இவர் விஜய் ஃபேனுங்கிறனால விஜய் கட்சியிலே ஜாயின் பண்ணிக்கிறாரோ அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து இப்ப ஒரு சந்தேகத்தை எழுப்பி இருக்குது. அதுவும் கருப்பு சட்டை போட்டு வந்து சைக்கிள்ல வந்து ஓட்டு போட்டிருக்கிறாரு. ஸோ இவர் வந்து விஜயோட சேர போறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் இப்ப நெட்டிசன்ஸ் பரவலா பேசிட்டு இருக்கிறாங்க. இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கட்சி ஆரம்பிக்க போறாரா இல்ல விஜயோட கட்சியில சேர போறாரா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல, வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். நீங்க என்ன நினைக்கிறீங்க? Vishal வந்து சைக்கிள்ல வந்ததுக்கு காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.